தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது நேற்று மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தாரின் T.R.சுந்தரம் அவர்களுடைய தயாரிப்பில் இடம்பெற்ற பாசவலை திரைக்காவியத்திலிருந்து மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய பாடலை பார்த்தோம். அதே மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தார் T.R.சுந்தரம் அவர்களுடைய தயாரிப்பிலே குமுதம் என்று ஒரு திரைக்காவியம். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய திரைப்படம் திரைக்காவியம் என்றாலே பிரம்மாண்டம். ஆனால் குமுதம் என்ற ஒரு திரைக்காவியத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் தயாரித்து அற்புதமான ஒரு குடும்ப பின்னணியில் அமைந்த ஒரு காதல் கதை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி ஒரு கதையையும் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தார் T.R.சுந்தரம் அவர்கள் தயாரித்திருக்கிறார் என்றால் அது ஒரு அற்புதமான விஷயம்தான். இந்த திரைக்காவியத்தினை இயக்கியவர் A.சுப்பாராவ் என்ற ஒரு அற்புதமான இயக்குனர். இசையமைத்தவர் திரை இசைத்திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள். ஆக இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற அனைத்து திரைப்பாடல்களுமே அற்புதமான பாடல்கள். அதிலே குறிப்பிடத்தக்க வகையிலே இந்த பாடலை நான் தெரிவு செய்திருக்கிறேன். ஏனெனில் நாயகன் சந்தர்ப்பவசத்தின் காரணமாக ஒரு கண் பார்வை இழந்த ஒரு பெண்ணை தனது தங்கைக்காக, ஏற்கனவே வேறொரு பெண்ணை காதலித்துக் கொண்டிருக்கிறார், இருந்தாலும் தன்னுடைய தங்கையின் வாழ்வுக்காக இந்த பார்வை இழந்த பெண்ணை மணமுடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. அதன் காரணமாக அவரும் மனதார ஒப்புக்கொண்டு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அவரோடு அன்பாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே அந்த பார்வை இழந்த பெண் சவுகார் ஜானகி அவர்கள் அற்புதமாக நடித்திருப்பார்கள். அவருக்கு நாயகனாக எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், அவரோடு இணைந்து விஜயகுமாரி அவர்கள், எம் ஆர் ராதா அவர்கள், ஏ கருணாநிதி அவர்கள், எஸ் வி ரங்காராவ் அவர்கள், சந்தியா அவர்கள் என்று நிறைய நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். இந்த காட்சி அமைப்பிலே சவுகார் ஜானகி அவர்கள் அந்த பார்வை இழந்த பெண்ணாக நடித்திருப்பார். அப்பொழுது அவர் தன்னுடைய மணவாளனின் புதுமண பெண் அல்லவா, மணவாளனின் அமுத மொழியை கேட்டிருக்கிறார். அவர் பேசக்கூடிய அன்பான வார்த்தைகளை கேட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய சிரிப்பை அவர் கேட்டதில்லை, அவருடைய முகத்தை அவர் பாகத்தில் பார்த்ததில்லை. அக அழகு மாத்திரம்தான் தெரியும், முக அழகு தெரியாது அவருக்கு. ஆக தன் வீட்டு பூனைக்குட்டியிடம் தன்னுடைய கணவர் எப்படியெல்லாம் இருப்பார் என்று கற்பனை செய்து அதை பாடலாக பாடி அந்த பூனையிடம் சொல்லி, அந்த பூனையிடம் இதையெல்லாம் உமக்கு தெரியுமா, தெரிந்தால் எனக்கு கூறு என்று கேட்பது போல இந்த பாடல் அமைந்திருக்கும். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய அர்த்தம் தெரிந்தால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே கேட்டு ரசிக்கலாம். அப்படியான ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை பாடியவர் குழந்தை நட்சத்திரங்களுக்காகவே பாடக்கூடிய ஒரு பின்னணி பாடகி M.S.ராஜேஸ்வரி அவர்கள். நீங்கள் அனைவருமே அறிந்தவர்தான். ஒரு குழந்தை எப்படி பாடுமோ அதே போல பாடுவார். குழந்தை நட்சத்திரங்களுக்காகவே பாடக்கூடிய பாடகி அவர். இது போன்ற பாடல்களையும் நிறைய பாடியிருக்கிறார். ஆனால் நாம் ஒன்றொன்றாக தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த பாடல் முற்றத்திலிருந்து பூனை குதித்து வரும். அதை நாயகி, அந்த புது மணப்பெண் பிடித்து மடியில் அமர வைத்துக் கொண்டு அந்த பூனையிடம், மியா மியாம் மியா மியாம் பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி, அத்தான் மனசு வெள்ளக்கட்டி, அவர் அழகை சொல்லடி செல்லக்குட்டி, மியா மியாம் பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி, அத்தான் மனசு வெள்ளக்கட்டி, அவர் அழகை சொல்லடி செல்லக்குட்டி, மியா மியாம் பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி. அங்கமெல்லாம் பள பளக்கும் தங்க நிறம் என்பது போல் அவரின் திருவுருவம் தகதகன்னு ஜொலிக்குமா. அங்கமெல்லாம் பள பளக்கும் தங்க நிறம் என்பது போல் அவரின் திருவுருவம் தகதகன்னு ஜொலிக்குமா. அந்த முனை சந்திரனை உவமை சொல்வது போல், அந்த முனை சந்திரனை உவமை சொல்வது போல், யாரும் மயங்க செய்யும் வண்ணம் மலர் முகமும் இருக்குமா. மியா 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 மியாம் பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி, அத்தான் மனசு வெள்ளக்கட்டி, அவர் அழகை சொல்லடி செல்லக்குட்டி, மியா மியா பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி.
செங்கரும்பாய் இனித்து அவர் சொல்லும் என்னை மயக்கிடுதே, சிரிப்பும் அதை போலே ஆளை மயங்கச் செய்யுமா. செங்கரும்பாய் இனித்து அவர் சொல்லும் என்னை மயக்கிடுதே, சிரிப்பும் அதை போலே ஆளை மயங்கச் செய்யுமா. பொங்கி எழும் அவளினால் மங்கை நான் கேட்கிறதே, பொங்கி வரும் அவளினால் மங்கை நான் கேட்கிறதே, புரிந்து எனக்கு எடுத்து சொல்ல வழியும் உனக்கு தெரியுமா. மியா மியாம் மியா மியாம் பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி, அத்தான் மனசு வெள்ளக்கட்டி, அவர் அழகை சொல்லடி செல்லக்குட்டி. மியா மியாம் பூனைக்குட்டி, வீட்டை சுற்றும் பூனைக்குட்டி. எப்படி பாருங்களேன் அவருடைய அந்த கற்பனை. அதாவது அவர் சந்திரனை பார்த்திருக்க மாட்டார், தங்க நகைகளை பார்த்திருக்க மாட்டார், வைர வைடூரியங்களை பார்த்திருக்க மாட்டார். ஆனால் அவருடைய கற்பனை வளத்திலே கவியரசர் கண்ணதாசனினுடைய கற்பனை வளம்தான். அதில் இந்த பார்வை இழந்த பெண் தன்னுடைய கணவர் எப்படியெல்லாம் இருப்பார், இவருடைய பேச்சு என்னை மகிழ்விக்கிறது, இவருடைய அன்பு என்னை மகிழ்விக்கிறது, இவருடைய அகம் என்னை மகிழ்விக்கிறது, இவருடைய முகத்தோற்றம் எப்படி இருக்கும், வெளித்தோற்றம் எப்படி இருக்கும். ஆக அகம் அழகாக இருக்கும் பொழுது புறமும் அழகாகத்தான் இருக்கும் அல்லவா? ஆகையினாலேதான் அவர் இந்த மாதிரி எல்லாம் நிலவினையும் தங்க நகைகளையும் ஒப்பிட்டு தம்முடைய கணவர் இப்படியெல்லாம் இருப்பாரா என்று கற்பனை செய்து அந்த பூனையிடம் கேட்பது போல அந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றிய விதமும், இதற்கு கே.வி.மகாதேவன் ஐயா அவர்கள் இசையமைத்த அற்புதமான இசை அவ்வளவு இனிமையாக இருக்கும். நீங்கள் கேட்டு பாருங்களேன். அவ்வளவு இனிமையான இசையமைப்பை கொடுத்து இந்த பாடலை கேட்க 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 நம்மை மதிமயங்க செய்துவிடும். அது குழந்தையானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, அப்படி ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை எனக்காக ஒரு முறை நீங்கள் பார்த்து கேட்டு ரசித்துவிட்டு உங்களுடைய ரசிப்பு திறனை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?